இப்போ வந்து தீபா வந்து ஒரு பைபிளில் இருக்க ஒரு வசனம் சொல்ல போகிறாங்க. இது வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே சொல்லுங்க.
உங்கள் துக்கம் சந்தோஷமா இருக்கும்.
ம்.
HAPPY CHRISTMAS எல்லா பேரும்.
ஓகே. என்னாச்சு தீபா வண்டி?
அதானா அந்த ராடு அது போயிடுச்சு.
ம் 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 ம்
அந்த புஸ்ஸு ராடு அது போயிடுச்சு. கொஞ்சம் போயிருந்தா அந்த அப்படியே ஒடிஞ்சு வீல் பக்கமும் போயிருக்கும்.
ம். பழையபடி போகிறீங்களா? வியாபாரத்துக்கெல்லாம் போகிறேன்னு சொன்னீங்களே.
போலாந்த இருந்த வண்டி இந்த மாதிரி மக்கர் செய்து அதை போகிறதுக்கு போகும்போது தான் அது வந்து சத்தம் வந்தோடனே அப்போ உஷாரா கீழே இறங்கி பார்த்தேன்.
ம் ம்
அது பார்த்தோன்னே அது இது ஆயிக்கனே போனது.
ம் ம்
மனுஷனுக்கு சேதரம் இல்லாமல் எடுத்து வந்துட்டேன். கம்முன்னு எடுத்து வந்து நிற்க வச்சுட்டேன்.
ம் ம் ம். ஏதோ பாரிஸ் ஏதோ போனீங்கன்னு சொன்னீங்களே.
ஆமாம், வண்டி பொருள் வாங்கிறதுக்கு இது இந்த ராடு, அப்புறமா இந்த மாதிரி இந்த குப்பை மேடுக்கு போயிட்டு இந்த மாதிரி வாட்டர் can plastic பொறுக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு
ம் ம் ம். உங்கள் ஃபாஸ்டர் அவர் அந்த இருக்கிறார் ஒரு பாஸ்டர் சொன்னார், ஏதோ ரீசெண்டாக உங்கள் ஹஸ்பண்ட்லாம் அங்கே போயிட்டு பேசுனாங்களா? அவர் ஏதோ பேசினாராம. நீ கூட போனியா என்கிட்ட?
பேசினாங்க.
அவர் சொன்னார் நீ கூட போன. அவர் பார்த்தியா உங்கள் ஹஸ்பண்ட் அப்போ?
பொண்ணு பிறந்த நாளைக்கே வரல.
இல்லை அந்த சர்ச்சைக்கெல்லாம் போனீங்களா? அப்போ வந்திருக்காரா?
ஆஹா, பொண்ணு பிறந்த நாளைக்கு தான் சொல்லி போனோங்க.
ஆ,
போனேன், எல்லா பேரும் வந்தாங்க. ஆனால் அவர் வரல.
அந்த சர்ச்சைக்கு போனீங்களா? அவங்க சைடில் யாராவது நல்லா பேசுகிறாங்களா உங்ககிட்ட?
நாத்தனார் எல்லாம் நல்லா பேசுனாங்க.
ஆ.
மாமியார் வரல.
ம்.
எல்லா பேரும் வந்தாங்க. வீட்டுக்காரர் வரல. குழந்தை பிறந்த நாள் சொல்லி கூட வரல.
ஏன் வரமாட்டாரு? அவங்க அம்மா வர விட மாட்டாங்களா?
அவங்க அம்மா எல்லாம் இல்லை, அவரே மனசுல இந்த மாதிரி
ம் ம்.
பார்க்கலாம் கடவுள் எப்படி கருணை காட்டுறாரு.
கருணை காட்டுறாரு. ஏன் நீ ஏன் அங்கேயும் போகக்கூடாது? ஸ்ட்ரெயிட்டா நான் போய் பார்க்குறேன், அவங்க வீட்டுக்கே போகலாம்ல.
எல்லா பேர் நம்ம வீட்டுக்கு போனேன்னா என்ன சொல்ல போறாங்க? அதே தான் கேவலமா சொல்லி அமைச்சிட போறாங்க.
ம்.
அதே நம்ம வாங்கினு கம்முன்னு வர முடியும்.
என்ன? ஆ, அந்த பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, அது பண்ணலல்ல, அது வேணாம். ம். வேலைக்கு ஆகாது.
வேலைக்காக பஞ்சாயத்து சொன்ன வேலைக்காக
ம்
பார்க்கலாம். எத்தனை நாள் தான் அப்படியே உட்காந்து பேசுறான்னு பார்க்கலாம். நானும் இப்படிதான் உட்காந்துருக்கிறேன். பொண்ணு வளர்க்கணும்னு 5 வயசு ஆயிடுச்சு.
ம் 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 ம்.
பொண்ணு கூட ஒரு 6 வயசு போகட்டும். 6 வயசு கூட ஆகட்டும், 7 வயசு கூட ஆகட்டும். அப்படியே பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு.
பொண்ணு மேலே அவருக்கு பாசம்லாம் இல்லையோ?
பாசம் இருக்குது,
ம்
வெளிப்பட எடுக்க மாட்டேன்றாங்க.
ம்.
என்ன செய்யுது?
அவங்க என்ன வேலைலாம் செய்கிறாங்க அவங்க?
இந்த மாதிரி குப்பை வேலை தான் போய் செய்கிறாங்க.
ஆனால் அங்கே அந்த வீடுலாம் இருக்குது அவங்களுக்கு, எல்லாருக்குமே வீடு இருக்குது, தனியாக இடமே ஒதுக்கி வச்சுருக்காங்க போல் அவங்களுக்குலாம். ஆ.
இப்போ அந்த ஊரே ஒடிச்சிட்டாங்க. ஒடிச்சிட்டு இது ரோடு வரப்போகுது.
ஓ, அந்த இடத்துலையா? அப்போது இவர் உன்னை தேடி வந்தாருன்னா உங்கள் வீட்டுக்கு அவர் சேர்த்துப்பீங்களா?
அவங்க வீடு ஒடிக்கல.
இல்லை, உங்கள் வீடு இங்கே இருக்குல்ல, இதோ இந்த வீடு இருக்குல்ல, இந்த வீட்டில் அவர் சேர்த்துப்பீங்களா?
ஆமா, அவருக்கு சேர்க்க முடியாம துரத்துட்டுல முடியும்.
இப்போ உன்னை தேடி வராரு, வந்துட்டு
வந்தா நான் அவர் வீடு தான் சொல்ல முடியும்.
அவர் வீடு அது?
என் புருஷன் இருந்தா அவர் வீடு தான் சொல்ல முடியும்.
ம் ம் ம். ஓகே.
அவருக்கு இல்லாத இதயத்துல அவருக்கு உடம்பு இருக்குது. வீட்டுல உடம்பு இருக்க முடியும், விட்டுற முடியுமா?
ம் ம் ம். இதயத்துல இடம் இருக்கு, வீட்டில் கொடுக்க மாட்டீங்களா? மன்னிச்சிருவீங்களா அவரை? எவ்வளோ உங்களை எவ்வளோ திட்டியிருக்காரு, எவ்வளோ பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் திட்டினா கூட நம்ம புருஷன் நம்மளுக்கு திட்டினா என்ன திட்ட சாதாரண அதெல்லாம்.
ம்
அவ்வளோ திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அதெல்லாம் என்ன.
ம். இந்த ம்
ஆயிரம் திட்டினாலும் கட்டின கணவர் கட்டின கணவர் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதை.
ம் ம் ம்
உங்க ஜாதியில எல்லாம் அப்படி கிடையாதுண்ணா.
ம்
அடிப்பாங்க, மண்டை ஒடிப்பாங்க, கை ஒடிப்பாங்க, கால் ஒடிப்பாங்க.
ம்
ஆனா கட்டின புருஷனை விட்டு போக மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி.
ஆனால் அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க ஆம்பளைங்க.
ஆமா. ஆனா பொண்டாட்டியா நேர்மையா இருக்கும்.
<laughs> ஆ.
நேர்மையா இருந்தா போதும் நம்ம அவரை காத்தி.
ம் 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 ம். 2026ல எலெக்ஷன் வருது, நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன் வருது. யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
கடவுள் இருக்கிறார், அவர் வேலைதை போட்டுக்கணும்.
<laughs> அவரு ஓகே.
நம்ம நல்லது யாருக்கு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு போட்டா போதும்னா.
பார்த்தீங்களா? ம் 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 ம்.
நம்மளுக்கு நல்லது செய்யணும் இல்லையா, அதுதான் நம்மளுக்கு முக்கியம்.
ஆ
இந்த என் வண்டியோட பொருள் தான் ராடு எடுத்து வர்றாரு.
ஆ.
இந்த ராடு
அப்பா தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா இதை?
அவருக்கு கொடுக்கணும், காசு சம்பளம் கொடுக்கணும்.
சம்பளம். ஓ, இதுலயும் வந்துட்டாரு அவரு. அவர் வண்டி நல்லா இருக்கு.
அவரும் ரெடி பண்ணாரு.
ஆ.
என் வண்டிக்கு தான் பொருள் போய் இந்த இது வாங்கிட்டு வந்தேன். மொத்தமா 15,000 ரூபாய் ஆயிப்போச்சு.
ம். இவ்வளோ செலவாகுதா? நீங்க செலவு பண்ணாலே அந்த வண்டி விட அதிக ரேட் ஆயிடும் போலயே.
ஒரு
நீங்க செலவு பண்ண காசை பார்த்தாலே.
அது இது ஏன்ச்சு நின்னல போகுது. வா அன்மனப்போ போலீஸ்.
ஏன்னா அவ்வளோ செலவு பண்றீங்க? அதுக்கு ஏதாவது ஒரு டாடா ஏஸ் வாங்கிடலாம் போலயே.
என்ன செய்யறது?
ஆ
ஓட்ட தெரிஞ்சா அதே வாங்கிட்டு இருப்பேன்.
இப்போ உங்களுக்கு புரியலண்ணா, நம்ம வந்து கொஞ்சம் ஆயிடும்னு சொல்லி தான் நம்ம வண்டி ரெடி பண்றோம்.
ஆ. ம்
இப்போ வந்து கொஞ்சம் சாமான் தானே ரெடி ஆயிடும் அப்படின்னு சொல்லி கடன் வாங்குறோம்.
ம் ம்
இன்னும் அதிகமாக கடன் வாங்குறோம்.
ம் ம்
இன்னும் கடன் வாங்கிக்கின்னு தான் இருக்கிறோம். ஏன்னா இது பத்த மாட்டேங்குது, இந்த பொருள் எடுக்க மாட்டேங்குது, இந்த பொருள் பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லி இன்னொரு ஒரு 5,000 ரூபாய் 6,000 ரூபாய் கடன் தண்டல் அந்த மாதிரி இன்னும் மறுபடியும் மறுபடியும் வாங்கித்தானே
ம் ம் ம்
பள்ளிடா ஹரியா அந்த
ம். இன்னும் எவ்வளோ ஆகும் இந்த வண்டி சரி பண்றதுக்கு?
அவ்வளோ ஒன்றும் இல்லை, ஒரு 2000 ரூபாய் இருந்தால் சரியாயிடும்.
ம். 2000 ரூபாவா?
ஆமாம்,
ம்.
வாய்க்கு அப்படி போய்
வாங்கிட்டா
பொய்.
2000 ஆகும்.
ஆமா.
ஆ,
ஏன்னா நிறைய.
இப்போ இவருக்கே செலுக்கு கொடுக்கணும். இப்போ சின்ன சின்ன நெட்டு போல்டெல்லாம் வாங்கிட்டு வரணும்.
அதை வாங்கி நீ தான் கொடுக்கணும்.
ம்
அவர் வாய்க்கு 2000 ரூபாய் சொல்லிட்டாரு.
ம்
காசு யார் வாங்கிட்டு வர்றது சொல்லுண்ணா நீ.
ம் ம்
ஒரு ஒரு பொருள் வாங்கிட்டு வரணும் மறுபடி.
ம்
என்னென்ன விட்டு போச்சு அதெல்லாம் வாங்கி
இந்த மாம்பாக்கம் போயிட்டு வர ரெண்டு ஹோல்சிக்கு, இந்த ரெண்டு ஹோல்சிக்கு.
ம் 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 ம்.
சூமல் இது
அடைய
தீபாவுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுங்க. உங்களுக்கு கூலி நான் கொடுத்துட்றேன்.
அவ்வளோ அதுலேருந்து கைட்டு வரல, இதில் மாட்ட வேண்டியதான்.
நீங்கள் தீபாவுக்கு எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருங்க.
ஆ சரி சரி, கொடு கொடு.
கூலி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். சரிங்களா?
ஆ சரி, முடிச்சுதான் சொல்கிறேண்ணா, இப்போ வேணாம்.
எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஆமாம், சரி சரி. என்ன தீபா ஓகேவா? ம், நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன் கூலிக்கு.
இப்ப இது வந்து இந்த இது சொன்ன பானை செட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
பானைக்காவது அப்படின்னா வீர் போச்சு.
இது எடுத்துரும்.
ம்.
இது எடுத்துட்டு இது உக்காரு.
பெட்ரோல்லாம் எவ்வளோ போகுது? இப்போ 1 லிட்டர் போட்டால் எவ்வளோ தூரம் போகும் நீங்கள் ஓட்டுவீங்க?
இங்க ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கினா
இந்த வண்டி போகாத அவ்வளோ, அந்த வண்டி போயிடும்.
ம்
அது வந்து ஆயில் இல்ல பெட்ரோல் போகும்.
ம் ம் ம்.
இது போகணும்னா திருவாம்பூர் போயிட்டு வரலாம்.
150 ரூபா போட்டால்
100 ரூபாய்க்கு போட்டோம்.
திருவாம்பூர் போகலாம்.
சரி சரி.
அப்படி இருந்து ஒரு 100 ரூபாய்க்கு திருவாம்பூர்லேருந்து இங்க வர்றது.
ம் ம் ம்
பானி சேராதாங்க.
ம். ஸ்கூலுக்கு போதா பாப்பா? ஒழுங்கா போதா?
10 நாள் லீவ்.
கிறிஸ்மஸ்க்கா? ஓ சரி.
அது லீவ் விட்டோன்னா வீட்டு உள்ளே அழிஞ்சு கிடக்கும்,
இந்த ஸ்கூல்லேயே உனக்கு ஏதாச்சும் வேலை கிடைச்சா போகலாம்ல? ஏதாவது தருவாங்களா? தந்தா வேலை போகலாம்ல?
போக முடியாது.
எல்லாரும் அதான் சொல்கிறாங்க அந்த ஸ்கூல்லேயே.
ஏன்னா நம்ம பக்கத்துல இருந்தா அது படிப்பு நிற்காது.
ஓ, அதுக்காகவா?
அவ படிக்க மாட்டான். அவங்க அம்மா இங்கதான் இருக்கும்.
ம் ம் ம்.
சின்ன ஒரு பசங்க இப்படி தொட்டா கூட என்கிட்ட ஓடி வரும். அது தேவையில்லை நம்மளுக்கு.
ஆமாம்,
அதுக்கு அவ பக்கமே நான் போக மாட்டேன். அவ இருக்கிற பக்கம் நான் போகக்கூடாது.
பரவாயில்ல. ம்
அவ வீட்டுக்கு வந்தா பரவாயில்ல.
ம்
அது நான் அவங்கக்கிட்ட நானே சொல்லிட்டேன். அவங்க இருக்கிற வேலை கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க.
ம் ம்.
அவ இருக்கிற பக்கம் நான் போகக்கூடாது.
பாருங்க மக்களே, நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க, ஒரு ஐடியா கொடுத்தீங்க.
பள்ளிடா
ஆனால் தீபாவோட தத்துவத்தை கேட்டிங்களா? எவ்வளோ கரெக்டாக இருக்கு.
ஏன்னா அவ படிப்பு கெட்டு போ.
ம் ம் ம்
அவனா அம்மான்னு சொல்லி ஓடி வருவான்.
तो नेटका
ம் ம் ம்.
काम के लिया आता आपलं का
சரி, கிறிஸ்மஸ் தீபா இன்னைக்கு ஏதாவது ஒரு தெரியல கிறிஸ்மஸ்ல இன்னைக்கு தெரியும்ல?
தெரியும், தெரிஞ்சது.
ஆமாம்.
நான் எங்களுக்கு எல்லா பசங்க வாழ்த்துனாங்க.
ஸோ அதான். ம். வீட்டில்
அது HAPPY CHRISTMAS, happy Christmas அண்ணா,
ம் ம். happy Christmas. ஓகே. வீட்டில் பிரியாணி செஞ்சோம். அதை அப்படியே உன்னை பார்த்துட்டு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் அந்த நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் HAPPY CHRISTMAS.
HAPPY CHRISTMAS எல்லா பேருக்கு.
ஓகே, ஒரு வசனம் சொல்லுங்க. இப்போ வந்து தீபா வந்து ஒரு பைபிள் இருக்க ஒரு வசனம் சொல்ல போகிறாங்க. இது வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே சொல்லுங்க.
உங்கள் துக்கம் சந்தோஷமா இருக்கும்.
ம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களுதும் மாறும். சரி, எல்லாரதும் மாறட்டும்.
ஆண்டவர் உண்மையான தெய்வம் அது.
ம் ம் ம்
ஏன்னா அவரு நம்மளுக்காக பொருந்தி எல்லா கஷ்டத்தை அனுபவிச்சார்.
ம் ம்
அவர் நம்மளுக்காக ரத்தத்தை சிந்தி.
ம் ம் ம்
तो बंड मेंदी हरकत जा
ம். எல்லா மதமே ஒன்று தான் நமக்கு.
ஆமா.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தனி சிறப்பு இருக்கு.
जा बंड मेंदी दूर जा हर कोड़ी का नंद।
ம். சரி தீபா, உங்களோட துக்கமும் சந்தோஷமாய் மாறும். <laughs>
<laughs>